டைரக்டர் ராஜ்குமார் ஹிரானி இயக்கத்தில் ரெட் சில்லிஸ் ப்ரொடக்ஷனில் sharukhkhan, Taapsee, Vicky Kaushal, Satish Shah, Boman Irani, Jeremy Wheeler, Vikram கோச்சர்லாம் நடிச்சு ஹிந்தியில் ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் டன்கி. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. டன்கி ஒரு காமெடி டிராமா ஜானர்ல உருவான இந்த படத்துல நாலு ஃப்ரெண்ட்ஸை சுத்தி நடக்கிற கதையை ரொம்பவே அழகா காமிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய ஸ்டார் மறுபடியும் ஆக்ஷன் ஜானர்ல தன்னை மாத்திக்கிட்ட அப்புறம் எகெயின் காமெடி ஜானர்ல ஒரு ஃபீல் குட் மூவி கொடுக்கணும்னு நினைச்சதுக்கே ஷாருக் கானை நம்ம பாராட்டி ஆகணுங்க. ஒரு நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாலு பேரும் லண்டன் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கு விசா கிடைக்கல. இந்த டைம்ல நம்ம ஷாருக் கான் உள்ள வந்து அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணி லண்டன் கூட்டிட்டு போறாரு, விசா கிடைச்சதா இல்லையா, கடைசியில என்ன ஆச்சுன்றது தான் இந்த படத்தோட கதை. ஒரு சாதாரணமான சராசரி மனுஷனுக்கான கதை தான் இது. அதனால ஷாருக் கானை எங்கேயுமே ஹீரோயிக்கா காமிக்கல, அதுக்கான ஸ்பேஸும் படத்துல இல்ல. ஸோ ஸ்டோரிக்கு என்ன தேவையோ அதை பக்காவா பண்ணியிருந்தாங்க. ஷாருக் கானோட சேர்த்து அவர் கூட படம் ஃபுல்லா டிராவல் பண்ற நாலு பேரும் பெர்ஃபார்மன்ஸ்ல பின்னிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேல ஓடுற இந்த படத்துல எங்கேயுமே சலிப்பு இல்லாம கொண்டு போனது ரொம்பவே பெரிய விஷயங்க. லேக்னு சொல்லி எந்த இடத்தையுமே நம்மளால சொல்ல முடியாது. ஜவான், பதான் மாதிரி படங்கள்ல நமக்கு எஸ்ஆர்கேவை பிடிக்கிறத விட இந்த மாதிரியான படங்கள்ல இன்னும் அவரை ரொம்ப பிடிச்சிரும். இவருன்னு இல்ல, இப்போ கோலிவுட்ல இருக்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே இந்த மாதிரியான கதைக்கு முக்கியத்துவம் உள்ள நல்ல ஃபீல் குட் மூவிஸ் நடிச்சா கண்டிப்பா நல்லா இருக்கணும்னு நான் பர்சனலா ஃபீல் பண்றேன். இந்த படம் ஹிந்தியில தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இங்கிலீஷ் சப்டைட்டில் தான் நாங்க பார்த்திருக்கோம். மேபி படம் இன்னும் எல்லா ஸ்டேட்ஸ்லையும் நல்ல ரீச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லா ரீஜனல் லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஃபைனலி இந்த படம் எப்படி இருக்குன்னா ஒரு ஃபீல் குட் மூவியா எல்லா ஏஜ் ஆடியன்ஸும் பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு படமா வந்திருக்கு. இந்த படத்தை தேட்டர்ஸ்ல மிஸ் பண்ணாம போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துக்கு நம்ம மேட்லி டாக்ஸோட rating four out of five. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.